இந்த வீடியோவை கிளிக் பண்ணி உள்ள வந்திருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு மனசோர்வு, மன நிம்மதி அண்ட் then சோகம் உங்க லைஃப்ல வந்து சூழ்ந்துகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அதுல இருந்து எப்படி நம்ம வெளிப்பட்டு வர்றது அண்ட் then வந்து எப்படி நம்ம வந்து மன நிம்மதியோடு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோல நாம ஃபுல்லா பார்க்கலாம். Let's go to the video guys.
La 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 la.
எல்லோருக்கும் வணக்கம். The secret of inner peace. So inner பீஸ்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மன நிம்மதி. எப்போ நமக்கு மன நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மனசுல எந்த ஒரு கோபம், பொறாமை, வெறுப்பு ஸோ எதுவுமே இல்லாம எந்த சூழ்நிலையிலும் நம் மனசை தளர விடாம இருக்கிறது பேர் தான் மன நிம்மதி. ஓகேங்களா? ஸோ எந்த ஒரு எக்ஸ்டர்னல்னாலுமே நம்ம மனசை வந்து சோகமாக்க கூடாது. அண்ட் then வந்து ரொம்ப வந்து ஹாப்பினஸ்ஸாக இருக்கக்கூடாது. அண்ட் then யாருனாலும் நம்ம மனசை அஃபெக்ட் பண்ணாம இருக்கிறது பேர் தான் மன நிம்மதி. So it's being a peaceful thing. அது எல்லாருக்குமே வாழ்க்கையில கண்டிப்பா தேவை. எந்த குரூப் ஆஃப் ஏஜ் பீப்புள்ஸ்க்கும் எல்லாருக்குமே தேவைப்படும். ஸோ அதை பத்தி நம்ம வந்து ஃபுல்லா பார்க்கலாம். எப்படி நம்ம வந்து மன நிம்மதியோட இருக்கு அண்ட் then வந்து என்னென்ன வழிகள்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயில்ஸ்லாம் இந்த வீடியோல நம்ம வந்து டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க, நெக்ஸ்ட் நம்ம என்ன டாப்பிக்கை பத்தி பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மன நிம்மதி, inner peace அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு பொருள். எல்லாருக்குமே எல்லாரோட வாழ்க்கையிலுமே இந்த மன நிம்மதிக்காக தான் ஓடிக்கிட்டு இருக்கோம். வாழ்க்கையில எப்படா நிம்மதி அடைஞ்சு எப்படா நம்ம உட்காருவோம் அப்படின்ட்டு. ஆனா எல்லாருக்குமே வந்து மனசோர்வு, மன நிம்மதி ஏதாவது ஒரு எக்ஸ்டர்னல் திங் மூலமாவோ, ஸோ ஏதாச்சும் ஒன்று பார்க்குறோம், சரி நம்ம கிட்ட இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து மனசோர்வு அடையிறோம். ஏதாச்சும் ஒருத்தர் ஏதாவது லைஃப்ல வந்து success ஆகியிருப்பாங்க. ஸோ அவங்கள பார்த்து நம்ம வந்து பொறாமப்பட்டு நாம அப்படி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு எக்ஸ்டர்னல் விஷயமும் நம்மளை வந்து அஃபெக்ட் பண்ணும். ஸோ இது ரொம்ப டீப் டவுனாக நம்ம மனசை ரொம்ப அஃபெக்ட் பண்ணிட்டு இருக்கு. ஒரு பர்சன் நம்ம கிட்ட பேசாததுனால, இல்லாட்டி ஒரு பர்சன் நம்ம கிட்ட ஹர்ட் பண்ணி பேசுறதுனால, ஸோ வந்து அந்த ஹர்ட்ஃபுல்னஸ் கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது தான் இந்த மன நிம்மதி கெடுது. அதே என்னென்ன வழிகளை நம்ம வந்து ஃபாலோ பண்ணா இந்த மன நிம்மதி நமக்கு வந்து ஈஸியஸ்ட் ஃபார்ம்ல கிடைக்கும். ஸோ ஈஸி ஃபார்ம்ல நமக்கு வந்து ஒரு எந்த ஒரு எக்ஸ்டர்னல் தெரப்பி, எந்த ஒரு எக்ஸ்டர்னல் திங்னாலுமே நமக்கு நம்ம மனசை அஃபெக்ட் பண்ணுவோம் எப்படி நம்ம பார்த்துக்கிறது. If the mind is pure, the world is pure. உள்ளம் சுத்தமாக இருந்தால் உலகம் சுத்தமாக தோன்றும் அப்படின்னு ஒரு கோட் ஒன்று இருக்கு ஆக்சுவலா. ஸோ இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க உங்க மனசுல என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் உங்க வெளிப்பாடா மிரரா காமிக்கும். இப்ப பாத்தீங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்றேன் அப்படின்னா, ஒருத்தன் எப்ப பார்த்தாலும் கோவப்பட்டுக்கிட்டே இருப்பான், அவனுக்கு எப்பவுமே கோவம் இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னா பாக்குறவங்க எல்லாருமே எல்லாருமே அவனுக்கு இரிட்டேட் பண்ற மாதிரிதான் இருக்கும் ஆக்சுவலா. ஸோ எதுக்கு எடுத்தாலும் இரிட்டேட், சின்ன சின்ன விஷயத்துக்குலாம் கோவப்படுறது. ஸோ இந்த விஷயத்துக்கு கோவமே படணும்னு அவசியமே இருக்காது. ஆனா இவங்க வந்து சின்ன சின்ன விஷயத்துக்குலாம் கோவப்பட்டு ரொம்ப வந்து ஆங்கரா மத்தவங்க கிட்ட காட்டுறது தன்மை. ஓகேங்களா? ஸோ சிம்பிளான விஷயம் தான். ஆக்சுவலாக இதை கொண்டு போய் அங்கே வச்சிரு அப்படின்னாலே இதை கொண்டு போய் அங்கே வைக்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இரிட்டேஷன் இருக்கு பார்த்தீங்களா? ஸோ அந்த இரிட்டேஷன்னா நீங்க எந்த அளவுக்கு உங்க மனநிலை இருக்கோ ஸோ அதுதான் வந்து வெளிப்படையாக காட்டுறாங்க. அதனால நீங்க வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா கண்டிப்பா வந்து இந்த சுச்சுவேஷனை ஈஸியாக ஹேண்டில் பண்ணலாம். இப்போ வந்து இன்னொரு எக்ஸாம்பிள், இப்போ வந்து நீங்க வந்து பீஸ்ஃபுல்லாக காமாக ஒரு ஹாப்பினஸ் உங்களுக்கு லைஃப்ல நடக்குது அப்படின்னா அந்த டேவே உங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். உங்க இதயமே ரொம்ப வந்து ஃபீல் லைஃப் ஹார்ட்டட் அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ வந்து ரொம்ப ஃபீல்ஸ் குட். ஸோ இந்த எல்லாமே நல்லது நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க உங்க மனசுக்குள்ள என்னவா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களோ அதுதான் வெளிப்பாடா உங்க கண்டிப்பா உங்க லைஃப்ல வந்து காட்டும். ஸோ ரொம்ப சோகமா இருந்தோம்னா கண்டிப்பா நம்ம எல்லாருமே சோகமா தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களை சுத்தி எல்லாமே சோகமா சீன்ஸ் சோகமானதே வந்துகிட்டு இருக்கும். அதே உங்க லைஃப்ல நீங்க ஒரு சக்சஸ்ஃபுல் பர்சன்ஸ் ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த சக்சஸ்ஃபுல் ஆகிறதுக்கான உங்க லைஃப்ல இருக்க எல்லா திங்ஸுமே உங்களை வந்து சேரும். ஆக்சுவலா என்னென்ன வேஸ்ட்லாம் இருக்கு, அந்த என்ன சக்சஸ்ஃபுல் பர்சன்ஸா வந்து பார்ப்பீங்க. ஸோ இந்த மாதிரி தான் ஆக்சுவலா நீங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களோ அதுதான் இந்த வேர்ல்டுமே உங்களுக்கு வந்து காமிக்கும். So be like a mirror மாதிரி தான் இந்த வேர்ல்டு. நல்லதே நினைங்க, தென் நல்லதே நடக்கும். அகம் அறிந்தால் பகை இல்லை. When you understand yourself there is no enemy. இதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நீ உன்னை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கோ. உன்னால எது முடியும் எது முடியாது, எது முடியாதோ அது எப்படி நம்மளால பெட்டரா பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கத்துக்கோ. அது எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசி. ஸோ உன்னால ஸ்ட்ரென்த் அப்படின்னு சொல்லுவோம், ஸ்ட்ரென்த்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கு இல்லையா? ஸோ அதை வந்து எப்படி நம்ம இன்னும் மேம்படுத்துறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம்னாவே நம்மளால மேக்சிமம் பிரச்சனையிலேருந்து அவாய்ட் ஆயிக்கலாம். இப்போ வந்து மேக்சிமம் பிரச்சனை எங்க வருது உனக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உன்னோட கன்ஃபியூஷனால தான். So not from others, from outside. மற்றவங்களால உனக்கு வந்து கன் ப்ராப்ளம்ஸ் வர்றதில்லை உன் லைஃப்ல. நீ எடுக்கிற அந்த கன்ஃபியூஷன் டிசிஷனால தான் மேக்சிமம் உனக்கு வந்து இந்த வந்து அஃபெக்ட்ஸ் வந்து ப்ராப்ளம் வந்து லைஃப்ல வந்து வருது. ஸோ உன் ஸ்ட்ரென்த் என்ன அண்ட் then உன் வீக்னஸ் என்னன்ட்டு அவேர்னஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உன் லைஃப்ல வந்து இந்த ப்ராப்ளம்ஸ் அண்ட் then வந்து இதெல்லாம் வந்து உன்னை சூழாது. அண்ட் then நீ இன்னொன்று இன்னும் நீ வந்து மன ஸ்ட்ரென்த்தோட தாராளமாக உன் லைஃப்பை வந்து லீட் பண்ணலாம் ஆக்சுவலாக. ஸோ இதெல்லாம் தான் ஒரு சின்ன சின்ன டிப்ஸ். ஸோ இந்த கோட்ஸ்லாம் கண்டிப்பாக வந்து உன்னோட லைஃப்ல வந்து முன்னேற்றும். இதெல்லாம் வந்து மன நிம்மதிக்கான ஒரு வழிகள். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரிலாம் இருந்தால் நீ வந்து ஸோ உன்னை யாருமே இந்த அளவுக்கு எக்ஸ்ட்ராலாம் வந்து உனக்கு வந்து பிரச்சனை தராது. நீயே தான் ஒரு பிரச்சனையை வந்து கிரியேட் பண்ணிப்ப இந்த மாதிரிலாம் ஃபாலோ பண்ணாமல் இருந்தோம்னா. ஸோ இந்த மாதிரிலாம் வச்சுக்கோவே, இதெல்லாம் ஒரு ஒரு செல்ஃப் அவேர்னஸ் மாதிரி.
இப்போ வந்து இந்த வழிகள்லாம் இருக்கு, இந்த வழிகள்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா நீ ஒரு மன நிம்மதியை அடையலாம். அது மட்டும் இல்லாம சில டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் இருக்கு ஆக்சுவலா. ஸோ இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணோம்னா கண்டிப்பா நம்ம செல்ஃப் அவேர்னஸாக இருக்கலாம். அண்ட் then வந்து நீ மன நிம்மதி அடையிறதுக்கு ரொம்ப சான்சஸ் அதிகமாகவே இருக்கு.
ரொம்ப ஸோ அதில்
கஷ்டமா இருக்கு, மனசே நிம்மதி இல்லாம இருக்கு, என்ன பண்றதுனே தெரியல, ரொம்ப சோகமா இருக்கு, லைஃபே ஏதோ வெறுமையா இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு சின்ன எப்படி இன்ஸ்டன்டா ஒரு மன நிம்மதி பெறுது, அந்த எப்படி நம்ம வந்து லைஃப்பை வந்து குட்டா ஹேண்டில் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
ஒரு
ஸோ ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, meditate five minutes a daily. So எல்லாரும் மெடிடேஷன் பண்ணால் நிம்மதி கிடைக்கும் நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்களே, உண்மையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக ஒரு மெடிடேஷன் ஃபர்ஸ்ட் நீ இனிஷியலாக கண்ணை மூடி உட்காரும் போது உன் மனசுக்குள்ள ஆயிரம் தாட்ஸ் வரும். ஆனால் அதையும் தாண்டி நீ வந்து மெடிடேட் டெய்லி ரெகுலராக பண்ணும் போது கண்டிப்பாக உன்னால் உன் செல்ஃப் ஒர்த் என்ன அப்படின்னு தெரியும். நீ என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு உனக்குள்ளே நீயே சொல்லிக்கிட்டு இருப்ப, அதுக்குண்டான ஒர்க்கை நீ வந்து போடுவ. ஸோ இந்த மெடிடேஷனுங்கிறது கண்டிப்பாக உன் மனசை வந்து ரொம்ப வந்து சாந்த நிலைக்கு கொண்டு வரும். அது மட்டும் இல்லாமல் நிறைய அன்சவுண்டட்ஸ், ஸோ நிறைய வந்து நம்ம மனசுக்குள்ள நிறைய ஓடும் ஆக்சுவலாக. பாஸ்ட்டை பற்றி, ஃப்யூச்சர் பற்றி, அண்ட் then present சுச்சுவேஷனை பற்றி நிறைய ஓடும். ஸோ அதெல்லாமே ஒரு நேர்கோட்டத்தில் அது எப்படி நம்ம சமாளிக்கணும். ஸோ பாஸ்ட்டில் என்ன மிஸ்டேக் பண்ணோம், ப்ரெசென்ட்டில் இந்த மிஸ்டேக்ஸ் பண்ணக்கூடாது, அப்போ நம்ம ஃப்யூச்சர் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உன் லைஃப்பை வந்து மாற்றுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ நீ உன்னை பற்றி நிறைய தெரிஞ்சுப்ப. ஸோ ஃபைவ் நிமிட்ஸ் டெய்லி ஒரு கண்ணை மூடி கொஞ்சம் நேரம் உக்காந்து ஸோ ஃபைவ் நிமிட்ஸ். அது மட்டும் இல்லாமல் மெடிடேஷன் பண்ணுறதுனால உன் ஹெல்த்துமே ரொம்ப வந்து நல்லா இருக்கும் ஆக்சுவலாக. ஸோ வந்து உன் பாடி சர்க்குலேஷன்ஸில் இருக்க ஏர் ஃப்ளோ வந்து கண்டிப்பாக வந்து நல்லா இருக்கும். அண்ட் then மட்டும் இல்லாமல் உன்னோட ஸோ அன்சவுண்டட் அன்கன்ஃபியூஷன், ஸோ சில பேர் கன்ஃபியூஷன் டிசிஷன் எடுப்பாங்க, சில பேர் வந்து கோவத்தில் டிசிஷன் எடுக்கிறது, ஸோ சில ஹாப்பினஸ் டிசிஷனு. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம லைஃப்பில் வந்து நிறைய வந்து ஸ்ட்ரகிள்ஸ் உண்டாக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபைவ் நிமிட்ஸ் டெய்லி நம்ம வந்து கண்ணை மூடி உக்காரதுனால கண்டிப்பாக நம்ம லைஃப்பில் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு மன நிம்மதி கிடைக்கிறதுக்கு மேக்ஸிமம் சான்சஸ் அதிகமாக இருக்குது. நான் உன் லைஃப்பில் ப்ராப்ளம்ஸ் வர்றது அப்படியே கம்மி கம்மியாக ஆகிட்டு வரும். ஒரு ஹண்ட்ரட் ப்ராப்ளம்ஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து உன் லைஃப்பில் வந்து சிக்ஸ்டி ப்ராப்ளம்ஸ் செவன்ட்டி ப்ராப்ளம்ஸ் தானாகவே கம்மியாகும். நீ கரெக்டாக டிசிஷன் எடுப்ப. ஸோ இந்த கரெக்ட் டிசிஷன் அப்படிங்கிறதுக்கு meditation is most most important thing. Avoid unnecessary desires. டிசையர்ஸ்னா ஆசை, தேவையில்லாத ஆசை. இப்போ பார்த்தீங்கன்னா தேவையில்லாத ஆசை அப்படின்னா ஷோக்கு ஒரு ஃபோன் வாங்குறது. இப்போ வந்து ஷோக்கு ஒரு ஃபோன் வாங்கினா ஏற்கனவே நீ வந்து ஐஃபோன் வச்சிருக்க அப்படின்னா செவன்டீன் ப்ரோ மேக்ஸ் ஒன்று வாங்கியிருக்க அப்படின்னு சொல்லிட்டா, ஸோ இது அது உனக்கு எந்த ஒரு யூஸுமே இல்லை, சும்மா ஒரு ஷோ எல்லாரும் வச்சிருக்காங்க, இது வாங்கினா கெத்து அப்படின்னு சொல்லிட்டு நீ யோசிச்சு நீ அன்னெசரி எந்த ஒரு தேவையும் இல்லாம, எந்த ஒரு அதனால எந்த ஒரு யூஸும் இல்லாம தேவையில்லாம நீ ஒரு பொருளை வாங்கும் போது தான் இது வந்து ஜஸ்ட் டு அட்ராக்ட் அதர்ஸ், அவ்வளவுதான். மற்றபடி அது உனக்கு எந்த ஒரு யூஸ்ஃபுல்லுமே இருக்காது. அது மட்டும் இல்லாமல் instant scrolling of social media. So social மீடியாவை எந்த அளவுக்கு நீ வந்து யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கியோ அந்த அளவுக்கு இது ஒரு அன்னெசரி டிசையர்ஸ் தான். ஸோ வந்து தேவையில்லாத கண்டென்ட் கண்டிப்பாக உங்கள் மைண்டுக்குள்ளே போகும், நீ தேவையில்லாமல் யோசிச்சுக்கிட்டு தான் இருப்ப. ஸோ அதுக்கும் லைஃப்க்கும் ரிலேட்டே ஆகாது. நீ அதை பற்றி யோசிச்சு ஸோ தேவையில்லாமல் டைம் வேஸ்ட் தான் நீ பண்ணிக்கிட்டு இருக்க தவிர்த்து, ஸோ ஒர்க் என்ன, அண்ட் then வந்து நீ எதில் வந்து ஒர்க்கை வந்து புட் பண்ணணும், எதில் வந்து ஒர்க்கை இன்புட் பண்ணணும், எதில் வந்து க்ரோத் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க மாட்டேன். ஸோ இந்த அன்னெசரி டிசையர்ஸை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் ஸோ நீ ஸ்டைலிஷாக இருக்கலாம், லுக்காக இருக்கலாம், ஹேண்ட்ஸமாக இருக்கலாம். ஸோ நம்ம எப்படி வேணாலும் நம்ம நமக்குன்னு சொல்லிட்டு ஒரு யூனிக்காக இருக்கலாம். ஸோ நீ எப்படி வேணாலும் நம்ம இருந்துக்கலாம் ஆக்சுவலாக சொல்லப்போனால். ஸோ மற்றவங்களை பார்த்து அதிகமாக நம்ம வந்து பொறாமப்படவே கூடாது. ஆக்சுவலாக அவன்கிட்ட அது இருக்குது, இவன்கிட்ட இது இருக்குது, நம்மக்கிட்ட அது இல்லையே இது இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்காக நம்ம வாழக்கூடாது, நமக்காக நம்ம வாழணும். நமக்கு இது தேவையா ஃபஸ்ட்டு பார்க்கணும். ஸோ நமக்கு நிஜமான தேவை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதை நம்ம வாங்கி தான் செய்வோம். ஸோ அது வந்து கம்பல்சரி இதாகிடும். ஸோ அவன் ஆடி கார் வச்சிருக்கான், நம்ம வந்து பிஎம்டபிள்யூ வாங்கணும். ஸோ அவனுக்காக அவன் வாழ்க்கையை நாம் வாழ்றதை விட நம்ம வாழ்க்கையை நாம் வாழ்ந்தாவே மனசு ரொம்ப வந்து பீஸ்ஃபுல்லாக இருக்கும், அமைதியாக இருக்கும். அண்ட் then வந்து உனக்கு தேவைக்கு நீ வந்து ஜாலியாக இருப்ப. அண்ட் then யாரும் உன்னை வந்து எந்த ஒரு விதத்திலும் அஃபெக்டும் பண்ண மாட்டாங்க. அதனால ஸோ மற்றவங்களுக்காக வாழாத, உனக்காக நீ வாழு. Speak less, observes more. கம்மியாக பேசு, அதிகமாக அவங்க என்ன பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்சர்வ் பண்ணி அதில் என்ன மீனிங் இருக்குது, அவங்களுக்கு என்ன தேவைப்படுது, அதுலேருந்து அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னு சொல்லிட்டு உன் கருத்தை நீ வந்து புரிஞ்சுக்கோ ஆக்சுவலாக. ஸோ ஸ்பீக்லெஸ், ஏன் கம்மியாக பேசு அப்படின்னா, ஸோ உன் கருத்துக்களை மற்றவங்ககிட்ட பேசும்போது கண்டிப்பாக எல்லாருமே வந்து அப்சர்வ் பண்ண தான் செய்வாங்க. அதுக்காக நம்ம வந்து எல்லாருக்கிட்டையுமே எல்லாமே கலந்து உரையாடுறது, ஸோ வந்து எல்லா விஷயத்தையும் நீ போய் சொல்றது, அண்ட் then வந்து எல்லாத்தையுமே நீ பண்றது. ஆக்சுவலாக எல்லாருமே வந்து உனக்காக நல்லவங்க, எல்லாரும் உன்ன மாதிரி நல்லவங்களா இருக்கிறதுக்கு சான்சஸ் கிடையாது. ஸோ உனக்கு வந்து பேக் ஃபயர் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. ஸோ எல்லாருமே உன்ன மாதிரி இப்படி நினைச்சிட்டாங்கன்னா it's okay fine. இல்லை நீ இது பண்ணல அதனால வந்து இவன் இது பண்ணிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு உன்னை வந்து டவுன் பண்றதுக்கு நிறைய சான்சஸ் அதிகமாக இருக்கு. உன்னோட பிளான்ஸ் ஏதாவது சொன்னா அதுல இருக்க டிஃ டிஃபால்ட்ஸ் என்னென்ன கஷ்டம் இருக்கு, ஸோ அவங்களுக்கு அது கஷ்டமா இருக்கும். அது வந்து உன் டிஃபால்ட்ஸை வந்து அவங்களோட டிஃபால்ட்ஸ் வந்து உன் டிஃபால்ட்டா இது பண்ண முடியாது, இதுல இந்த கஷ்டம் இருக்கு, இதுல இந்த கஷ்டம் இருக்கு, உன்னால முடியாது அப்படின்னு சொல்லிட்டு உன்னை டவுன் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்களே தவிர்த்து உனக்கு வந்து ஸோ இதுக்கு இப்படி இருந்துச்சுன்னா இப்படி சமாளிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு யாரும் சொல்ல மாட்டாங்க.
ஸோ அந்த மாதிரி இருக்க பீப்புள்ஸ் கிட்ட நீ வந்து லெஸ் ஸ்பீக் லெஸ். ஸோ வந்து அண்ட் then வந்து அப்சர்வ்ஸ் மோர் அப்படின்னு சொல்லும் போது, ஸோ அவங்க உண்மையிலேயே நமக்கு நல்லது தான் சொல்ல வராங்களா, இல்லை வந்து அவங்க வந்து நம்ம கிட்ட வந்து நம்மளை டவுன் பண்ண பார்க்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவங்கள எந்த அளவுக்கு அப்சர்வ் பண்ணி பார்க்குறோமோ அந்த அளவுக்கு தான் நமக்கு கிளாரிட்டி வரும். ஸோ இவங்க நம்ம லைஃப்பில் வந்து அப் ஹீல் பண்ணுறாங்களா, டவுன் ஹீல் பண்ணுறாங்களா? அப் ஹீல் பண்ணுறவங்க கண்டிப்பாக வந்து உனக்கு லைஃப்பில் வந்து ட்ரூத்தும் சொல்லுவாங்க, பேடுன்னு சொல்லுவாங்க, and then every thing. So எல்லா சுச்சுவேஷன்லையும் உன் கூட நின்று சப்போர்ட்டிங் எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அது வந்து உன் லைஃப்பில் வந்து அப்பில். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை வந்து செதுக்கிட்டே போயிருக்கும். இதே வந்து டவுன் ஹில், டவுன் ஹில்னா வந்து ஒருத்தர் நீ கருத்தை போய் ஒருத்தங்கிட்ட சொல்கிற அப்படின்னா கண்டிப்பாக உன்னால் முடியாது, செய்ய முடியாது. ஸோ வந்து உன்னால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ஒரு பிரச்சனையில உன்னை வந்து சால்வ் பண்ணிவிட்டு, ஸோ அந்த பிரச்சனையில உன்னை மாட்டி விட்டு உன் லைஃப்பில் வந்து ஸ்ட்ரகிள்ஸை ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்குமே தவிர்த்து, ஸோ there is no முன்னேற்றம் அப்படின்றது ரொம்ப கஷ்டப்படுற இருக்கும். So speak less and observes மோருங்கிறது ரொம்ப ரொம்ப வாழ்க்கையில முக்கியமாக வச்சுக்கோ. யார்கிட்ட நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு சொல்கிறத வந்து தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கோ, அது மட்டும் ரொம்ப முக்கியம். So peoples are more toxic, ரொம்ப பார்த்து. Eat simple and static food. இந்த ஈட் சிம்பிள் அண்ட் ஸ்டாட்டிக் ஃபுட்டுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? இப்போ நோய் வர்றதுக்கு காரணமே இல்லை, எது தொட்டாலும் நோய் ஆக்சுவலாக. ஸோ அதுதான் இப்போ வந்து ஒருத்தனுக்கு ஒரு நோய் அவன் உடம்புல இருக்குன்னா அவனால் நிம்மதியாகவே இருக்கவே முடியாது. ஆரோக்கியங்கிறது ரொம்ப ரொம்ப ஒருத்தவங்களோட வாழ்க்கையில ரொம்ப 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 முக்கியம். ஆரோக்கியம் போயிடுச்சுனாவே கண்டிப்பா அவன் வாழ்க்கையில அவனை மன நிம்மதியோடு இருக்கவே முடியாது. ஸோ அவன் பிபி, சுகர் இதெல்லாம் ஆட் ஆயிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ண போறோம், இவ்வளோ காலம் தான் இருப்பேனா, ஸோ இது இது வரைக்கும் நம்ம வந்து சாப்பிட்டுட்டே இருக்கணுமா, இது வலிச்சுக்கிட்டே இருக்கு வலிச்சுக்கிட்டே இருக்கே, ஸோ அவனால டிசிஷன் கரெக்டாக எடுக்க முடியாது. ஸோ இப்போல்லாம் ப்ராசஸ்ட் ஃபுட்லாம் நிறைய இருக்குது ஆக்சுவலாக சொல்லப்போனால். ஸோ இந்த ப்ராசஸ் ஃபுட்டு, அந்த சுகர்ஸு, ஸோ நல்லா வந்து ஃபாஸ்ட் ஃபுட் அதிகமாக சாப்பிட்றதுனால ஸோ நிறைய ப்ராப்ளம்ஸ் நிறைய பேர் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அதனால வந்து என்ன ஆரோக்கியமான உணவோ அதை ஃபஸ்ட்டு சாப்பிடு, அதை ஃபஸ்ட்டு தேர்ந்தெடு. நிறைய ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் அதிகமாக எடுத்துக்கோ. ஸோ நிறைய ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் அதிகமாக எடுத்துக்கிறதுனால கண்டிப்பாக உன் டைஜஷன் நல்லாயிருக்கும், உன் கட் ஹெல்த் நல்லாயிருக்கும், அண்ட் then உன் திங்கிங் எபிலிட்டியுமே நல்லாயிருக்கும். அதிகமாக தண்ணி குடிச்சினா உன் ஸ்கின்னுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ நிறைய வந்து சேஞ்சஸ் அதிகமாக இருக்கும். அதுவே ஒரு அதிகமாக ஆக்சிஜன் எடுக்கிறதுனாலுமே கண்டிப்பாக உனக்கு மோட்டிவேஷன் உண்டாகும், சுறுசுறுப்பாக கொஞ்சம் ஃபீல் பண்ணுவேன். ஸோ இந்த ப்ராசஸ் ஃபுட், இந்த பேக்கரி ஐட்டம்ஸ், அந்த இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டில் அதிகமாக எடுத்து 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 நம்மளை மந்த நிலைக்கு தான் கொண்டு போகுமே தவிர்த்து நம்மளை வந்து ஆக்டிவாக வந்து செயல்பட செய்யாது. ஸோ அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரோக்ராஸ்டினேஷன், ஒரு ஃபுட் ஹேபிட்ஸ்ங்கிறது ரொம்ப ரொம்ப வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம ஃபுட் ஹேபிட்ஸ் தான் நம்மளோட ஹெல்த்தி லைஃப்பை கொண்டு போகும். ஸோ எதுக்காக இப்போ வந்து லைஃப் ஸ்டைல் சேஞ்ச் பண்ணுங்க, லைஃப் ஸ்டைல் சேஞ்ச் பண்ணுங்க, ஃபுட் ஹேபிட்ஸை மாற்றுங்க, ஃபுட் ஹேபிட்ஸை மாற்றுங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா இங்கே நிறைய டிசீஸ் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ சொல்லப்போனால் எதனால இந்த டிசீஸ் வந்துச்சு, ஸோ முன்ன இருந்த ஃபுட் ஹேபிட்ஸ் என்ன, இப்போ எல்லாரும் ஃபாலோ பண்ணுற ஃபுட் ஹேபிட்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு டிஃப்ரென்ஸ் பார்க்கும்போது so it's vast difference. So முன்னெல்லாம் நம்மெல்லாம் So rice and then வந்து பின்ன நம்ம இப்போ தாத்தா பாட்டி அண்ட் then அப்பா அம்மாலாம் ரொம்ப வந்து ஆரோக்கியமான உணவு எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு கிடைக்கிற ஃபுட்ஸு, ஸோ அங்கே இருக்க நம்ம நிலத்துல விளைஞ்ச ஃபுட்ஸு, ஸோ இதெல்லாம் எடுத்து நல்லா வந்து ஹெல்த்தி ஸ்ட்ரென்த்தாக இருந்தாங்க. காலம் மாற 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 வந்துக்கிட்டே இருந்ததுனால இப்போ நம்ம சாப்பிட்ற ஃபுட்டு எல்லாமே வந்து ஒரு அன்ப்ராசஸ். ஸோ எல்லாமே வந்து வெளிநாட்டுல இருந்து வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அவன் அதை சாப்பிட்றான், அதனால நாம அதை சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே சாப்பிட்டு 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 புதுசு புதுசாக சின்ன வயசுலேருந்தே நிறைய பேருக்கு நிறைய நோய்கள் வருது செய்யுது. ஸோ இதுலேருந்து நம்ம வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். So eat simple and stay safe. ஆரோக்கியமான உணவை எடுத்துக்கிட்டீங்கன்னாவே உனக்கு நல்லா வந்து ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைல் இருக்கும். இதுவே சில பேர்த்துக்கு மன நிம்மதியை வந்து கெடுக்கும். மன நிம்மதியை கெடுக்காம இருக்கணும்னா நிறைய வந்து ஆரோக்கியமான உணவை தேடி தேடி சாப்பிடு. கண்டிப்பா நம்ம ஹெல்த்தியா சாப்பிடு, எவ்வளவு நாள் ஹெல்த்தியா சாப்பிடு, ஓகேங்களா? ஸோ வந்து ஆரோக்கியமே இல்லாத ஃபுட்டை சாப்பிடும் போது தான் நீ வந்து கம்மியாக சாப்பிடணுமே தவிர்த்து நீ ஹெல்த்தி ஃபுட்டை நீ எவ்வளோ நாள் ஹெல்த்தியாக சாப்பிடலாம். ஸோ எந்த அளவுக்கு நீ ஸ்ட்ராங்காக இருக்கியோ அந்த அளவுக்கு உன் மனமும் ஸ்ட்ராங்காக இருக்கும். Sit in nature daily for grounding அப்படின்னா சப்பங்கால் போட்டு நேச்சரை வந்து பார்த்து உக்காந்து ரசி ஆக்சுவலாக. ஸோ அந்த காற்றை ரசி, எங்கேயாச்சும் வந்து நல்லா மூச்சு இழுத்து வாங்கு, மரம் பாரு, செடி பாரு. ஸோ ஃபீல் ஃப்ரெஷ்னஸ். ஸோ மைண்டை வந்து ஃபீல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அண்ட் then மட்டும் இல்லாமல் உன்னோட ஏதாச்சும் ஒரு புதுசாக ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாக்கிங் பண்ணும்போது, ஸோ அதெல்லாம் பண்ணும்போது கண்டிப்பாக உன்னோட ஃபீல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். உன் லைஃப்பில் ஏதாவது success பண்ணணும், ஏதாவது ஒரு ஐடியா கிடைக்கிறதுக்கு, அண்ட் then வந்து லைஃப்பில் வந்து உன் ஹெல்த்துமே நல்லாயிருக்கும். ஸோ இந்த ஃப்ரெஷ் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அண்டம் அண்டத்தில் உள்ளதே பிண்டத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்து இருக்குது. ஸோ இந்த அண்டத்தில் என்ன இருக்கோ அதுதான் நம்ம உடம்புல இருக்கு. ஸோ நீ இயற்கையாக நீ வாழ ஆரம்பிச்சிச்சுன்னு வச்சுக்கோமே, கண்டிப்பாக உன் லைஃப் மாடிஃபிகேஷன்ஸ் சூப்பராக இருக்கும். அண்ட் then வந்து நீ வந்து உன் லைஃப்பை வந்து என்ஜாய் பண்ணி வாழ்கிறதுக்கு சான்ஸே இல்லை. உன்னை மாதிரி என்ஜாயபிள் பர்சன் யாருமே இல்லை இந்த மன நிம்மதியோடு இருந்தோம்னா. ஸோ மன நிம்மதி எல்லோருக்கும் வேண்டும், உங்களுக்கும் கண்டிப்பாக வேண்டும். அண்ட் then இது வரைக்கும் வீடியோவை பார்த்த வரைக்கும் நன்றி, வாழ்த்துக்கள். அண்ட் then மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. That's it, tata, bye bye guys.